போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நான் விஜயன். இந்த வீடியோவில் தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு யூனிட் நம்முடைய இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற சிலபஸோட சேர்த்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகள் எந்த பகுதியிலிருந்து கேட்கலாம் அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, ஏற்கனவே இந்திய பொருளாதாரத்துக்கு தனியாக நம்ம வந்து ஒரு வீடியோ கொடுத்துருப்போம். ஸோ பார்த்துருப்பீங்க. இந்திய பொருளாதாரம் எங்கே படிக்கணும், எந்தெந்த கண்டென்ட்லாம் வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அந்த வீடியோ அதுக்கான PDF தேவைப்படுறவங்க நம்முடைய டெலிகிராமில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சுருக்கேன், டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ ரிமைனிங் இருக்கக்கூடிய பகுதிக்கு நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ ரிமைனிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய மனித வள மேம்பாட்டு குறியீடுல ஆரம்பிச்சு, ஓகே, இதுக்கு முன்னாடி யூனிட் 9ஆக தனியாக கொடுத்துருந்ததை இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எக்கனாமிக்ஸ் கூட கம்பைன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டுலேயுமே சேர்த்து குரூப் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 50 கொஷின்ஸ் இருக்க போகுது. எக்கனாமிக்ஸ் ப்ளஸ் தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் ரெண்டும் சேர்த்து. இதே குரூப் 4ல் குரூப் 2ல் 20 கொஷின்ஸ் வந்து இருக்க போகுது, ரெண்டும் கம்பைன் பண்ணி. சரிங்களா? ஒட்டுமொத்த சிலபஸ்க்கு நான் ஏற்கனவே இது வரைக்கும் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? சிமிலரான கண்டென்ட் தான் இங்கேயும் இருக்கும். ஸோ அது எங்கே படிக்கணும், என்னென்ன கண்டென்ட்லாம் படிக்கணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து இதில் சொல்ல போகிறேன். நோட் பண்ணி வச்சுக்கோங்க கவனமாக. ஓகே, ஏன்னா இதுக்கான சோர்ஸ் நீங்கள் பள்ளி பாடப்புத்தகத்திலேயே எதிர்பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லிமிட்டடான சோர்ஸ் இருக்குது. பட் அதை ரொம்ப நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதை தாண்டி எங்கெல்லாம் போய் படிக்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. சரிங்களா? இப்போ பாருங்க, சிலபஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மனிதவள மேம்பாட்டு குறியீடு, அவற்றை தேசிய மற்றும் பிற மாநிலங்களுக்கான குறியீடுகளுடன் ஒப்பாய்வு பண்றது, தமிழ்நாட்டினுடைய சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களுடைய பங்களிப்பு, அரசியல் கட்சிகள் பத்தி படிப்பீங்க, அது பலதரப்பு மக்களுக்கான நலத்திட்டங்கள் என்ன கொண்டு வந்திருக்காங்க, இடஒதுக்கீட்டு கொள்கைகள், தமிழ்நாட்டினுடைய பொருளாதார போக்குகள், பொருளாதார வளர்ச்சியில சமூக நல திட்டங்களுடைய தாக்கம் பங்களிப்பு என்ன, சமூக நீதி, சமூக நல்லிணக்கம், அப்புறம் வந்து தமிழ்நாட்டினுடைய கல்வி நலவாழ்வு, ஓகே, தமிழ்நாட்டினுடைய புவியியல் கூறுகள், பொருளாதார வளர்ச்சி அவற்றினுடைய தாக்கம் கொடுத்துருக்காங்களா. அப்புறம் கூடுதலாக இது வரைக்கும் இருந்திருக்கும். அப்புறம் பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு நிகழ்த்தியுள்ள சாதனைகள் என்னென்ன, தமிழ்நாட்டில் மின்னாளுகை இது வரைக்கும் போன சிலபஸ் வரைக்கும் வந்திருக்கும். ரிவைஸ் பண்ணதில் என்ன பண்ணியிருப்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கிறதெல்லாம் கொண்டு வந்து இங்கே சேர்த்திருப்பாங்க. பொது விழிப்புணர்வு, பொது நிர்வாகம், நலன் சார்ந்த அரசு திட்டங்கள் அவற்றினுடைய பயன்பாடுகள், பொது அமைப்புகள்ல பொது விநியோக அமைப்புகள்ல நிலவக்கூடிய சிக்கல்கள், தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள், நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குரூப் 2, குரூப் 1 இதுக்கெல்லாம் வந்து சிமிலரான சிலபஸ் வந்து கொடுத்துருப்பாங்க இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஆனால் குரூப் 4ல இவ்வளவு கண்டென்ட் இருக்காது. குரூப் 4ல சின்ன வேரியேஷன் இருக்கும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
இது குரூப் 4க்கான சிலபஸ். குரூப் 4க்கான சிலபஸில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஆரம்பிக்குது சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு, ஓகே, சமூக நீதி, சமூக நல்லிணக்கம், சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான மூலாதாரங்கள், கல்வி, தமிழ்நாட்டில் கல்வி நலவாழ்வு முறைகள் எப்படி இருக்கு, தமிழ்நாட்டினுடைய புவியியல் கூறுகள், பொருளாதார வளர்ச்சியுடைய தாக்கம், அப்புறம் நலன் சார்ந்த அரசு திட்டங்கள், தற்கால சமூக பிரச்சனைகள், நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற டாபிக் மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து 20 கேள்விகளுக்கான கண்டென்ட். சரிங்களா? ஸோ இது வந்து இங்கே நீங்கள் படிக்க போறீங்க. புரிஞ்சுதா? ரைட். ஸோ இப்போது நான் வந்து குரூப் 1 லெவலுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்னென்னலாம் படிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கீழே பார்த்துருவோம். ஓகே, தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ரெண்டுலையுமே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? கிளியராக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் நீங்கள் நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய டேபிளாக சிலபஸையும் கொடுத்து பக்கத்தில் சோர்ஸ் என்ன அப்படின்னு தமிழ் இங்கிலீஷில் கொடுக்கறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். சரி, நான் எப்படி யூஸ் பண்ணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல குரூப் 1 and 2 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன்னா அது அந்த தேர்வுக்கு மட்டும் படித்தால் போதும். சரியா? எங்கேயும் மென்ஷன் பண்ணலனாலும் எல்லா எக்ஸாமுக்கும் படிக்கணும்னு அர்த்தம். அப்போ இங்கே குரூப் 4 மென்ஷன் பண்ணலன்னா இது குரூப் 4 சிலபஸ்ல இது இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஒரே ஒரு PDF தான் கொடுத்துருக்கேன். இதை வேணா தனியாக குரூப் 4க்கு இதை மட்டும் படிங்க அப்படின்னு வேணா கொடுக்கலாம். சரிங்களா? பட் இதை வந்து நீங்கள் வேறு வேறு இடங்களில் வந்து நீங்கள் படிப்பீங்க. ஆனால் இந்த லெசன்லாம் நீங்கள் வேறு வகையில் படிச்சிருப்பீங்க. சரி, என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல வந்து தமிழ்நாட்டினுடைய மனித வள மேம்பாட்டு குறியீடு, அவற்றை தேசிய மற்றும் பிற மாநிலங்களுக்கான குறியீடுகளுடன் ஒப்பாய்வு. இதுக்கு என்ன சோர்ஸ் வந்து ரெஃபர் பண்றது அப்படின்னா, புத்தகத்துல 9th சோசியல்ல எக்கனாமிக்ஸ்ல உங்களுக்கு வந்து மேம்பாடு அறிவோம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும். இது ஆல்ரெடி இந்திய பொருளாதாரத்துக்கு படிச்சிருப்போம். அங்க வந்த கண்டென்ட் ரிப்பீட்டட் லெசன்ஸ் தான், ரிப்பீட்டட். ஓகேவா? படிச்சது. இப்போ அவுட் சோர்ஸா நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை, தமிழ்நாடு ஸ்டேட் பிளானிங் கமிஷன் ஒன்று இருக்கு. அதுல இருந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. 2003 ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க, 2017 ஒரு ரிப்போர்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. 2017 வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ரிப்போர்ட் அந்த சிறப்பு அம்சங்களை நீங்க படிக்கணும்.
இந்த சிறப்பு அம்சங்கள் ஒரு 13 பேஜ் இருக்கக்கூடிய ஒரு PDF, 13 page தமிழ்லையும் இங்கிலீஷில் தனியாகவும் இருக்குது. டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதை வந்து அதுக்கான லிங்க் டேரெக்டாக வச்சுருக்கேன், நீங்கள் கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த PDF, so already இந்த ஸ்டடி PDFs எல்லாம் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு டெலிகிராம் மட்டும் இல்லாமல் நம்ம வெப்சைட்லேயும் போட்டிருக்கோம். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் HDI இருக்கு இல்லையா, மனித வள மேம்பாட்டு குறியீடு, அதை தான் ஷார்ட்டாக இங்கே போட்டிருக்கேன். அதை பற்றின சமீபத்திய தகவல்கள், இப்போ வந்து இந்தியாவுடைய ரேங்க் என்ன, இப்போ வெளியிட்டிருக்கக்கூடியது என்ன, கடைசியாக வெளியிட்டிருக்கக்கூடியதில் எத்தனை பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்க, எத்தனாவது ரேங்க்ல இருக்காங்க, இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் படிச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டு, தமிழ்நாடோட ஸ்டேட்டு, அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ஸு, ஸோ இதோட கம்பேரிசன்ஸ் இங்கே வந்து இருக்கும். சரிங்களா? அதில் டாப் எது, லோ எது அப்படிங்கிற ஒவ்வொரு குறியீடுகள்லையும் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் படிக்கலாம். ஸோ இது இல்லாமல் 10th வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு சில இடங்களில் சின்ன சின்ன பாக்ஸில் வந்து HDI பற்றி கொடுத்துருக்கலாம். ஸோ அங்கங்கே நீங்கள் படிச்சிருவீங்க, அதை ஒரு வாட்டி நீங்கள் ரீகால் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 11th எக்கனாமிக்ஸ்லையும் இந்திய பொருளாதாரத்துலையும் ஒரு இடத்துல வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் பற்றி படிச்சிருப்பீங்க. ஸோ ரொம்ப பழைய டேட்டாவாக இருக்கும், அந்த புக்கில் ஒரு டேட்டா இருக்கும், அந்த புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாவையும் படித்து வச்சுக்கோங்க. சரியா? ஏன்னா அதை வச்சியும் கேள்விகள் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக நடந்த இதில் வந்து டாப் 3 கண்ட்ரிஸ் எது, ஓகே, கடைசியாக வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையின்படி UN இருக்கு இல்லையா, அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையின்படி என்ன ரேங்க் இருக்காங்க, இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் படிக்கணும். படிச்சு வச்சுட்டீங்கன்னா இந்த கண்டென்ட் ஓவர். இது குரூப் 4க்கு இல்லை, மற்ற தேர்வுகளுக்கு இருக்கு. சரிங்களா? அதுக்கு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த PDF, இந்த லெசன்ஸ் புக்கில் இருக்கிறதெல்லாம் தாண்டி நீங்கள் வெளியே கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி எடுத்து வச்சுக்கிறது நல்லது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு சமூக மறுமலர்ச்சி இயக்கங்கள். சமூக மறுமலர்ச்சி இயக்கங்கள் இருக்கு இல்லையா, இங்க ஏற்கனவே நம்ம வந்து மறுமலர்ச்சி இயக்கங்கள், சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து படிச்சிருப்போம். ஸோ அதில் தமிழ்நாடு சம்பந்தமாக இருக்கக்கூடிய இயக்கங்கள் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் பாருங்க. ஓகே, சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் தமிழ்நாட்டில் என்ன இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் வெளியில, ஏன்னா நான் ஏன் இங்கே வெளியில கொடுக்குறேன் அப்படின்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற சிலபஸ்லையும் இந்த சமூக சீர்திருத்த இயக்கங்கள் வரும். அடுத்து யூனிட் நமக்கு வந்து எந்த யூனிட்னா தமிழ்நாட்டினுடைய வரலாறு மரபு பண்பாடு இருக்கு இல்லையா, சமூக அரசியல் இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா, அந்த யூனிட்லையும் இந்த கண்டென்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. திரும்ப அங்கேயும் படிப்பீங்க, இங்கேயும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோ முக்கியமான லெசன்ஸ் அதுலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால இப்போ நான் வந்து நீதி கட்சி பற்றி படிக்கணும். சரியா? சுயமரியாதை இயக்கம் பற்றி படிக்கணும், படிப்பீங்க இது ரிப்பீட்டடா. ஸோ நல்லா படிக்கணும் அப்படின்னா இந்த டாப்பிக்கை பற்றி படிக்காமல் போயிடாதீங்க. ஜஸ்டிஸ் பார்ட்டியை பற்றியும், ஓகே, அப்புறம் பெரியாரை பற்றியும் படிக்கிற மாதிரி இருக்கும் நிறைய கண்டென்ட். அதை பற்றி முழுமையாக படிக்கணும் நீங்க. சரியா? ஸோ அதை திரும்ப திரும்ப வந்து சொல்றோம். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புக்கில் இருக்கக்கூடிய டேட்டா நீங்கள் வழக்கமான பாடங்களை படிக்கிறத தவிர்த்து இது என்னென்னலாம் உங்களால் கலெக்ட் பண்ண முடியுமோ அதையெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஓல்டு புக்கு போகிறீங்களா? ஸோ ஓல்டு 12th old புக்கில் இதுக்கு இருக்கும், 8th இருக்கும், 10th இருக்கும். ஸோ அங்கெல்லாம் ஏதாச்சும் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்குது அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. அதான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் அவுட் சோர்ஸ்னு போட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் மறுபடியும் புத்தகத்தில் இருக்கும் சார், அங்கே இல்லையா சார்? இருக்குது சார். ஆனால் திரும்ப வந்து அதே பாடங்களை படிக்காமல் கொஞ்சம் கூடுதலாக இங்கே ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன் இங்கே வரும்போது, சரியா? எங்கே இங்கே இருக்குங்கிறத நான் கொடுத்துருக்கேன். சமூக மாற்றம், தமிழ்நாட்டின் சமூக மாற்றம் இந்த இடங்கள்லையும் இருக்கும், சரிங்களா? ஏற்கனவே படிச்சிருப்பீங்க, திரும்ப இங்கேயே வந்து அதே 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 பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு பதிலாக கூடுதலான கண்டென்ட்டை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலாம்னு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அடுத்து வந்து அரசியல் கட்சிகளுக்கான அரசியல் கட்சிகளும் பலதரப்பு மக்களுக்கான நலத்திட்டங்கள், எந்த கட்சி வந்தது, சரிங்களா? தமிழ்நாட்டில் அரசியல் வளர்ச்சி அப்படின்னு இருக்கு, சரிங்களா? ஸோ இந்த பாடங்கள் படிக்கும்போது அரசியல் கட்சிகள் ஆரம்பிச்சு எல்லாமே தான் வரும். அவங்க என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதும் அங்கே படிப்பீங்க. தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு 11th political சயின்ஸ்ல வந்து, அதாவது இந்திய அரசியல், ஓகே, அந்த அரசியல் அறிவியல் அந்த பாட புத்தகத்தில் தமிழில். ஸோ உங்களுக்கு வந்து 11th இருக்கு, சரிங்களா? தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, அப்புறம் தமிழகத்தினுடைய அரசியல் சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு 2 லெசன் இருக்கும். அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொள்கை சம்பந்தமாக வந்து சமூக நீதி இடஒதுக்கீடு அப்படிங்கிற கண்டென்ட் வந்து 11th political சயின்ஸ்ல வரும். சென்னை மாகாணத்தில் சமூக நீதின்னு ஆரம்பிக்கும். அந்த ஹெட்டிங்லேருந்து படித்தாலும் ஓகே. ஓகே, சென்னை மாகாணத்தில் சமூக நீதினு இருக்கும். சோசியல் ஜஸ்டிஸ் இங்கிலீஷில் அந்த பாடம் படிங்க. அதே மாதிரி நீதி கட்சி மறுபடியும் நியூ அண்ட் ஓல்டு புக்கில் வந்து நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். இதை விட இடஒதுக்கீடு பற்றி வேறு என்ன தகவல்கள் உங்களுக்கு தேவையோ அது எல்லாமே, அது சம்மந்தமான வழக்குகள் அது எல்லாமே வந்து நீங்கள் படித்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இடஒதுக்கீடு சம்மந்தமாக ரிசர்வேஷன் கொடுத்ததுலேருந்து இப்போ நீதி கட்சி கொடுத்தது அதை பற்றி தெரியணும். அதுக்கப்புறம் எப்படி வந்து அந்த ரிசர்வேஷன் மாறிட்டு இருக்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ இங்கே இந்த பாடங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து படிப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தினுடைய சமூக பொருளாதார வளர்ச்சியில் சமூக நலத்திட்டங்களினுடைய தாக்கமும் பங்களிப்பும். சமூக நலத்திட்டங்கள் அப்படிங்கிறதுக்காக சமூக நலம்னு ஒரு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்களுடைய கொள்கை விளக்க குறிப்பு பாலிசி நோட் வந்து வெளியிட்டிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதுல இருந்து நோட்ஸ் எடுத்து படிங்க. என்ன முக்கியமான ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே அதில் இருக்கும். ஸோ உங்களுக்கு தனியாக எங்கே கிடைச்சாலும் ஓகே படிக்கலாம். பட் கவர்மெண்ட் சோர்ஸ் அதுக்குள்ளே வந்து இந்த பாலிசி நோட்டுக்குள்ளே நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து படிக்கலாம், சரிங்களா? அப்புறம் தமிழ்நாடோட முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன திட்டங்கள் அப்படின்லாம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதை பற்றி சில ஒரு இன்ஸ் கொடுத்துருக்கேன், பாருங்க. எக்ஸாம்பிளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், விடியல் பயண திட்டம், குழந்தைகள் நலம், மகளிர் நலம், மூத்த குடிமக்கள் நலம், மூன்றாம் பாலின நலம், அப்புறம் சத்துணவு திட்டம். ஸோ இந்த மாதிரி இது சம்பந்தமாக வேற என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்களோ கூடுதல் தகவல்களை படிச்சு வச்சிருங்க, ஓகேவா? ஸோ அது வந்து என்னென்ன திட்டங்கள் வந்தது, திரும்ப திரும்ப திட்டங்கள், சமூக நலத்திட்டங்கள் அப்படிங்கும் போது இவங்களுக்கு எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கு, மகளிர்களுக்கு, முதியோர்களுக்கு, மூன்றாம் பாலினத்தவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கு என்னென்னலாம் திட்டங்கள் இருக்கு, சரியா? அந்த மாதிரி நீங்க வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து தமிழகத்தினுடைய பொருளாதார போக்குகள்.
ஓகே, ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம் ரெண்டு லெசன் இருக்குது. ஏற்கனவே எக்கனாமிக்ஸில் படிச்சது ரிப்பீட்டட் தான், கொஞ்சம் நல்லா படிங்க. இங்கே வந்து படிப்பீங்க. தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை தொகுப்புகள் எக்கனாமிக்ஸ்லேயே படிக்க சொல்லியிருப்போம். ஸோ அந்த கண்டென்ட் எல்லாமே சிமிலராக இதில் படிக்கக்கூடிய கண்டென்ட் எக்கனாமிக்ஸ், அப்புறம் ஜாகிரபி கண்டென்ட் கொஞ்சம் சரியா இங்கே வரும். ஸோ அது ரெண்டும் கம்பைன் பண்ணது தமிழ்நாடு சம்மந்தமாக, புவியியல் சார்ந்ததாகவும் பொருளாதாரம் சார்ந்ததாகவும். ஸோ நீங்கள் வந்து படிப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான மூலாதாரங்கள். ஸோ அதே வந்து சமூக நீதி அப்படிங்கிற லெசனு, நீதி கட்சி இதெல்லாம் படிச்சீங்கன்னாவே இந்த ஹெட்டிங் கவர் ஆகும். சரிங்களா? திரும்ப திரும்ப அதே தான் வந்து வேறு வேறு விதங்களில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் இங்கே படிக்கலாம். சரியா? அடுத்து தமிழகத்தினுடைய கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள், கல்வி எஜுகேஷன் சிஸ்டம், எஜுகேஷன் இருக்கா? ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விடுதலைக்கு முன்னாடி தமிழகத்தில் எப்படி வந்து கல்வி இருந்தது, ஓகே, அதுக்கு பின்னாடி எப்படி இருந்ததுன்னு ரொம்ப பழைய ஒரு 2005 எடிஷன் புக்கில் இந்த கண்டென்ட் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணணும்னா அதில் வந்து எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் இங்கிலீஷ்ல ரெண்டுலையுமே கொடுத்துருக்கேன். அப்புறம் நியூ புக்கில் இந்தியாவில் கல்வி வளர்ச்சின்னு இருக்கும். இது வந்து அவுட் சோர்ஸ் மென்ஷன் பண்ணலையா? ஓகே, தேசிய கல்விக் கொள்கை பற்றி அங்கே வெளியிட்டிருக்கக்கூடிய 2019-20 சரியா, அந்த கல்விக் கொள்கையை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அதுலேருந்து கேள்விகள் எழலாம். தேசிய கல்விக் கொள்கை படிங்க. ஓகே, அடுத்து வந்து நலவாழ்வு சம்பந்தமாக வரும்போது உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிக்ஸில் 10th எக்கனாமிக்ஸில் ஒரு லெசன் இருக்கு, படிங்க. அப்புறம் 8th old புக்லேயே இதே எடிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் சமூக நலத்திட்டம்னு சில திட்டங்கள் கொடுத்துருப்பாங்க. இப்போ கரண்ட்டில் என்ன திட்டங்கள் இருக்குது, அது பழசு. ஸோ இப்போ வரைக்கும் அப்போ இருந்து இப்போ என்ன திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி அவுட் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் சில கொடுத்துருக்காங்க. நலவாழ்வுக்கு விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, மக்களை தேடி மருத்துவம், இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு கூடுதலான தகவல்களை நீங்கள் படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து தேடி நோட்ஸ் எடுத்து படிக்கணும். ஓகேவா? அடுத்து தமிழக புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சி அவற்றினுடைய தாக்கமும். புவியியல் கூறுகள் அப்படிங்கும்போது தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள்னு சொல்லிட்டு 10th ஜாகிரபியில் வருது ரெண்டு லெசன். தமிழ்நாடு மானுட புவியியல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சரியா? இந்த ரெண்டு லெசன் ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் அப்படின்னு வரும்போது தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள், தமிழ்நாடு பொருளாதாரம். ஸோ மறுபடியும் ஏற்கனவே படிக்க சொன்னது தான். சரியா? ஸோ இது ரெண்டும் புதுசாக நீங்கள் வந்து படிப்பீங்க. இது வரைக்கும் படிக்க சொல்லாத கண்டென்ட் இந்த ரெண்டு லெசன், ஜாகிரபியில் படிக்க வேண்டிய ரெண்டு லெசன். ஓகேவா? தமிழ்நாடு பொருளாதாரம், தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்பு, இந்த ரெண்டு லெசன் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ படிப்பீங்க. புவியலுக்கு சம்பந்தமாக இயற்கை பிரிவுகள், மானுட புவியியலும் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து பல்வேறு துறைகளில் தமிழகம் நிகழ்த்தியுள்ள சாதனைகள். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், எல்லா ஒவ்வொரு துறையிலும் என்ன சாதனைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போ வந்து இதை பற்றின சாதனைகள்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா பாலிசி நோட் நிறைய வெளியில தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அரசினுடைய கொள்கை விளக்க குறிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த கொள்கை விளக்க குறிப்புகளில் தான் நீங்கள் வந்து அந்த கண்டென்ட்டாக படிக்க முடியும். அந்த கொள்கை விளக்க குறிப்புகள் சரியா, TN கவர்மெண்ட் வெப்சைட்டுக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பாலிசி நோட்டுன்னு இருக்கும். அந்த பாலிசி நோட்டை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணி அது என்ன சாதனைகள் அப்படிங்கிறத முடிஞ்சால் குறிப்பெடுத்து படிக்கலாம். ஏன்னா அது பெரிய ப்ராசஸ் தான். நீங்கள் ஓன் நோட்ஸ் தான் தேடி தான் எடுத்து பண்ண முடியும். இல்லை நியூஸ் பேப்பர் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது சாதனையாக இருக்குது, இந்திய அளவில் தமிழ்நாடு இந்த ரேங்க் வாங்கியிருக்காங்க, இந்த துறையில் வந்து இப்படி வாங்கியிருக்காங்க அப்படின்னு வரும்போது அதை நோட்ஸ் எடுத்து வச்சு படிக்கிறது ஒன்று. சரியா? அப்படி இல்லைனா இப்போ பட்ஜெட் பிப்ரவரி ஒரு வருடமும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களா, பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்களா, அந்த பட்ஜெட் தாக்கலுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம இதெல்லாம் இந்த அச்சீவ் பண்ணியிருக்கோம், இந்த துறைகளை இதை சாதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு கொடுப்பாங்க. சரியா? அதை பார்த்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ லாஸ்ட் இயர் பட்ஜெட், இந்த இயர் பட்ஜெட்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்து அங்கிறது நோட்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிறதும் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸோ இதை கலெக்ட் பண்ணி நீங்கள் வந்து அந்த கண்டென்ட் படிக்கலாம். அப்புறம் news paper, current affairs, so அது ஓரியன்டான தகவல்களை படித்து நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், இது எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது வந்து சாதனைகள் அப்படிதான் வந்து எடுத்தாகணும். தமிழகத்தில் மின் ஆளுகை இ கவர்னன்ஸ்க்கு TNEGA அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. தமிழ்நாடு இ கவர்னன்ஸ் ஏஜென்சி சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கு. அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் கண்டென்ட்டை வந்து படிக்கலாம். ஓகே, மின் ஆளுமை, சரிங்களா? மின் முகமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, மின் ஆளுமை முகமைன்னு சொல்லிட்டு அது வந்து படிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பத்துறை இருக்குது. அவங்களுடைய பாலிசி நோட் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை வச்சு நீங்கள் படிக்கலாம். ஓகே, அது கண்டென்ட் படிக்கலாம். அப்புறம் இந்த வெப்சைட்டு தமிழ்நாடு மின் ஆளுகைக்கான இ கவர்னன்ஸ் ஏஜென்சின்னு சொல்லிட்டு இருக்குது தமிழ்நாடுடையது. ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். பிளாக் செயின் பற்றி நீங்கள் படிக்கிறதா இருக்கட்டும். ஓகே, ஸோ இந்த கண்டென்ட் எல்லாம் மின் ஆளுகை சம்பந்தமான இது என்னென்னலாம் இ கவர்னன்ஸ்க்காக கொண்டு வரதுக்காக என்ன ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ அதை பார்த்துக்கலாம். கூடுதல் தகவல்களை நீங்கள் இப்போ என்ன ட்ரெண்டில் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். புதுசாக ஏதோ ஒரு செயலி உருவாக்கியிருக்காங்க, உழவன் செயலி அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க, காவலனுக்கான ஒரு செயலி கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் வந்து டிஜிட்டலாக கொண்டு வராங்க அப்படிங்கிறதெல்லாம் சம்மந்தமான தகவல்களை நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். அடுத்து ஸோ இதெல்லாமே இப்போ பொது வெளி இதெல்லாம் இப்போ கூடுதலாக கொடுத்துருக்கூடிய சிலபஸ். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வெளியே தேடி தான் படிக்கணும். சரியா? சோர்ஸ் என்ன ஏதாவது கிடைச்சா நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த ஹெட்டிங் வந்து புக்கில் எங்கேயாவது இருக்கான்னு பார்த்தா இல்லை. ஸோ வேறு என்ன பெஸ்ட்டு சோர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நலன் சார்ந்த அரசு திட்டங்கள் அவற்றினுடைய பயன்பாடும் விநியோகம் அமைப்புகளுடைய நிலவும் சிக்கல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அரசு நலத்திட்டம், மறுபடியும் அரசு நலத்திட்டங்கள்லாம் ஸ்கீம்ஸ் தான். ஸோ அதை வச்சு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முக்கியமான ஸ்கீம்ஸு அதை படிக்கணும். ஸோ அரசு நலத்திட்டங்கள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் கண்டென்ட் கொடுத்தாங்கன்னா நோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, ஏற்கனவே சொன்ன மாதிரி நியூஸில் வர்றது அப்பப்போ அவங்களுடைய ஒட்டுமொத்த இந்த திட்டங்கள் சம்மந்தமான தகவல்கள் எங்கேயா கிடைச்சாலும் நோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது சம்மந்தமான வேறு ஏதாவது சோர்ஸ் கிடைச்சாலும் நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்து வந்து தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள். பொருளாதார பிரச்சனைகளுக்கு ஏற்கனவே பொருளாதார பிரச்சனைகள் ஒரு லெசன் படிச்சிருப்போம். பட் இது வந்து லேட்டஸ்ட்டாக கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக நமக்கு வரக்கூடிய தகவல்களும் நீங்கள் வந்து படிக்கணும் நியூஸில். ஓகே, நீங்கள் வந்து படிக்கலாம். எடிட்டோரியல் செக்ஷனில் இருக்கக்கூடிய கண்டென்ட்லாம் சம்டைம்ஸ் வரும், நீங்கள் வந்து படிக்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோதாங்க. ஓகே, நான் சொன்ன சில வெப்சைட்ஸு அதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். சில புக் லெசன்ஸ் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். கூடுதலான தகவல்கள் வந்து மென்ஷன் பண்ணியிருப்போம். ஓகே, ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ஓரத்தில் வந்து உங்களுக்கு வந்து இது குரூப் 2வா குரூப் 1க்கு மட்டுமா அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஓகே, அப்போ இந்த குரூப் 1 2ன்னு போட்டிருக்கிறத மட்டும் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம்ஸ் படிங்க. குரூப் 4 படிக்கிறவங்க எங்கெல்லாம் போடலையோ அதை மட்டும் படிங்க. குரூப் 1 2 போட்டால் அவங்க மட்டும்தான் படிக்கணும். சரியா? மீதி எல்லா டாபிக் உங்களுக்கு சிலபஸ் ஹெட்டிங் முன்னாடி முதலே கொடுத்துருக்கேன். அந்த ஹெட்டிங் லைன் எங்கெங்கே வருதோ அதுக்கு நேராக என்னென்ன லெசன் இருக்கோ அதெல்லாம் படிச்சிருங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு தேவையான புத்தகங்கள் இப்போ நம்ம சொன்னது எல்லாமே சரியா. புத்தகமாக முன்னாடி வந்து தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில தகவல்கள் நம்ம வந்து இப்போ சொன்ன மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கேன்னா, மேம்பாட்டை அறிவோம், தமிழ்நாடு மனிதவள மேம்பாட்டு அறிக்கை, HD பார்த்தீங்கன்னா சமீபத்திய தகவல்கள், நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேறு என்னென்னலாம் கண்டென்ட் வந்து நம்மளால் கலெக்ட் பண்ண முடியுமோ, சரிங்களா? ஸோ அந்த தகவல்களை கலெக்ட் பண்ணி நம்ம வந்து புக்ஸாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கொஞ்சம் இப்போ லிமிட்டடான ஸ்டாக் தான் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஏற்கனவே இந்திய பொருளாதாரம் சொல்லியிருப்போம். இந்திய பொருளாதாரத்துக்கான ஒரு புத்தகம் வந்து கொடுத்துருப்போம். ஸோ இந்த புத்தகம் இது மட்டும் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு, இந்திய ஆட்சியலுக்கான where to study போட்டிருப்போம். அது அதே மாதிரி இந்திய புவியியல், இந்திய வரலாறு, இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மற்றும் ஆங்கில வழி புத்தகங்கள் இருக்குது. பட் இந்த யூனிட் 9 வந்து யூனிட் 9னா இப்போ தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம். சரிங்களா? ஸோ அது வந்து தமிழ் மீடியத்தில் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? தேவைப்படுறவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நான் போட்டிருக்கக்கூடிய இந்த PDFs உங்களுக்கு தேவைப்படுறவங்க ஓகே, நம்முடைய டெலிகிராமில் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சுருக்கேன். ஓகே, நீங்கள் என்ன பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க்கு கொடுத்துருப்போம், அதில் இது பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த நியூ சேனலுக்கு நம்ம Athiyaman Warrior TNPSC channel AW TNPSC அப்படிங்கிற சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இனி நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நியூ சேனல் ஸோ புதுசாக வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் உங்களுக்காக TNPSC ரிலேட்டடான எல்லா கண்டென்ட்டும் பேசிக்ஸ்லேருந்து ஒன்றா என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுலேருந்து நம்ம வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க, ஃபுல்லாக பார்த்தவங்க வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்டில் போடுங்க. Okay, thank you.